Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Aanmavin aagaram சார்பிலே வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை வேளைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எங்கே பார்த்தாலும், எந்த ஜெப ஐக்கியத்துக்கு போனாலும், எந்த ஆலயத்துக்கு போனாலும், எந்த ஜெப எழுப்புதல் ஊழியர்கள் சொன்னாலும், பேசினாலும், பிரசங்கித்தாலும் எல்லாருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது நீங்கள் கேட்கலாம். எழுப்புதல் வேண்டும், தேசத்திலே மாபெரும் எழுப்புதலுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம், காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி எழுப்புதல் எழுப்புதலுங்கிற ஒரு வார்த்தையை நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம பயன்படுத்துகிறோம். கர்த்தருக்கு சோத்திரம். நம்முடைய ஆண்டவர் எழுப்புதலின் தேவன். இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல அவர் பிரசன்னமாகும் பொழுது, அவருடைய ஆவியானவரை அவர் ஊற்றும் பொழுது அங்கே ஒரு பெரிய அசைவு உண்டாகிறது, எழுப்புதல் உண்டாகிறது, மாற்றம் உண்டாகிறது, மனம் திரும்புதல் உண்டாகிறது, ரட்சிப்பு உண்டாகிறது. அநேகருடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான கடினத்தன்மைகள் மாறுகிறது, வறண்ட நிலைமை மாறுகிறது. ஒரு பெரிய செழிப்பான ஆவிக்குரிய வாழ்க்கையில் மட்டுமல்ல, உலக பிரகாரமான செழிப்பு உண்டாகிறது. பிரியமானவர்களை, ஒருவேளை இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஜெபம் பண்ணுங்க, எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் என்னுடைய உள்ளத்திலே உணர்த்தினது, இன்றைக்கு ரெண்டு வகையான ஜெபம் இன்னைக்கு சபைகளுக்குள்ளே, ஊழியர்களுக்குள்ளே, விசுவாசிகளுக்குள்ளே காணப்படுகிறது. ஒன்று பரிசேயனுடைய ஜெபம், இன்னொன்று ஆயக்காரனுடைய ஜெபம். இந்த பரிசேயனுடைய ஜெபம் தான் அதிகமாய் காணப்படுகிறது. பரிசேயனுடைய ஜெபம் நமக்கு தெரியும். ஆண்டவர்கிட்ட போய் தன்னை குறித்து தன்னுடைய உபவாசம், தன்னுடைய தான தர்மம், தன்னுடைய அந்த நற்கிரியைகளை குறித்தே பேசுகிற, அதை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஜெபம் தான் பரிசேயனுடைய ஜெபம். இன்றைக்கி நாம் அதான் சொல்கிறோம், அந்த கூட்டத்துக்கு போகிறோம், இந்த கூட்டத்துக்கு போகிறோம், அந்த ஊழியர் எனக்கு தெரியும், இந்த ஊழியர் தெரியும், அங்கே கொடுக்குறோம், இங்கே கொடுக்குறோம், அப்படியெல்லாம் நிறைய காரியத்தை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இத்தனை இடத்துல ஊழியம் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் ஆயக்காரனுடைய ஜெபம் தன்னுடைய மார்பிலை அடித்து அழுகையின் ஜெபம், தன்னைத்தானே உணர்ந்து கொள்கிற ஜெபம், பிறரை குற்றப்படுத்தாத ஜெபம், தன் குறையை உணர்ந்து ஜெபிக்கிற ஜெபம், ஆண்டவரோடு கூட தன்னுடைய ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்கிற ஜெபம், தேவனுடைய ஐக்கியத்தை, தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொண்ட ஜெபம் தான் ஆயக்காரனுடைய ஜெபம். இந்த ஆயக்காரனுடைய ஜெபம் எங்கே எப்பொழுது காணப்படுமோ அங்கதான் எழுப்புதல் ஏற்படும். அல்லேலூயா. அவ யாருக்குள்ளே இருந்தா, நீ ஊழியராக இருக்கட்டும், சபையாக இருக்கட்டும், தேசமாக இருக்கட்டும், எந்த இடத்துலையும் தேவனுடைய எழுப்புதலை காண வேண்டுமே ஆனால் அங்கே அவசியமான ஜெபம் ஆயக்காரனுடைய ஜெபம். ஆயக்காரனுடைய ஜெபம், பரிசேயனுடைய ஜெபம் அருவருப்பானது. ஆயக்காரனுடைய ஜெபம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஜெபம். கர்த்தர் அவனை நீதிமானாக்கி ஆண்டவர் அவனை அனுப்பிவிட்ட ஜெபம். அன்பானவர்களே, எழுப்புதலுக்கு தேவை உங்களுக்குள்ளே எனக்குள்ளே இந்த ஆயக்காரனுடைய ஜெபத்தை நம்ம பண்ணுவோம். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்பார். நம்முடைய வாழ்க்கையில் அந்த உயிர்ப்பிக்கிற தன்மையை நமக்குள்ளே தருவார். நம்ம எதிர்பார்த்த காரியத்திலையும் குடும்பத்தில் சபை.